விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பகவானுக்கு சூரசேனன் என்று பெயர் உண்டு. சூரசேனன் என்றால் யாராலும் தோற்கடிக்க முடியாத சேனையை வைத்திருப்பவர் என்று அர்த்தம். கிருஷ்ணரை பார்த்து சூரசேனா என்று அழைக்கிறார் பீஷ்மர். பொதுவாக உலகத்தில் தனக்கு நிறைய ஆள் பலம் உண்டு என்று காட்டிக்கொள்வதற்காக திறமையே இல்லாத பலரை சேர்த்து கொண்டு அந்த கூட்டத்திற்கு நான் தலைவன் என்று சொல்லிக் கொள்வார்கள். இப்படி ஒரு கூட்டத்தை சேர்த்து கொள்ளாமல் தன் சேனையில் உள்ள ஒவ்வொரு வீரனும் தோற்கடிக்க முடியாத சூரனாகவே வைத்திருப்பாராம் பகவான். அதனால் பகவானுக்கு சூரசேனன் என்று பெயர். இதை ராம அவதாரத்திலும் பார்க்கலாம், கிருஷ்ண அவதாரத்திலும் நாம் பார்க்கலாம். பொதுவாக தன் நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு தூது அனுப்ப அரசர்கள் நினைத்தால் தன்னுடைய சேனையில் மிகவும் பலம் குறைந்தவனையே தூதுக்கு அனுப்புவார்கள். மலையையே ஒரு கையால் தூக்கும், சாதிக்க முடியாத காரியங்கள் அனைத்தையும் சாதிக்கக்கூடியவரான ஹனுமானை தூதுக்கு அனுப்பினார் ராமபிரான். ராவணன் அனுமதி இல்லாமல் இலங்கைக்குள் கால் வைக்க இந்திரனும் சூரியனுமே பயந்து கொண்டு எல்லையில் நிற்கும் போது ஹனுமான் சீதாதேவியை அசோகவனம் வரை சென்று பார்த்துவிட்டார். சீதாதேவியிடம் ராமபிரான் வைத்திருக்கும் கோடிக்கணக்கான வானர சேனையில் கடைசி வரிசையில் நிற்கும் ஒரு சாதாரண வானரன் நான். என்னை விட பலசாலிகளான வானரர்களை கோடிக்கணக்கில் அழைத்துக் கொண்டு பிரபு ஸ்ரீராமர் உங்களை மீட்க வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இப்படிப்பட்ட வானர சேனையை வைத்துக்கொண்டு ராட்சச சேனையையே ஒழித்து கட்டினார் ராமர். இப்படி யாராலும் தோற்கடிக்க முடியாத சூரர்களான வானரர்களை தன் சேனையில் வைத்துக் கொண்டிருந்தார் ராமபிரான். ராம அவதாரத்தில்தான் சூர சேனை வைத்திருந்தார் என்று நினைத்துவிடக்கூடாது. கிருஷ்ண அவதாரத்தில் பார்த்தாலும் இவருடைய யாதவ சேனை அழிக்கவே முடியாத சேனையாகவே இருந்தது. பாரத போர் முடிந்தும் யாதவ சேனை மட்டும் அப்படியே இருந்தனர். துரியோதனன் பக்கம் நின்று போர் புரிந்த கிருதவர்மனும் உயிரோடு இருந்தான். பாண்டவ பக்கம் போரிட்ட சாத்யகியும் உயிரோடு இருந்தார். பாரத போர் முடிந்து லட்சக்கணக்கான போர் வீரர்கள் மடிந்தார்கள். யாருக்கும் கட்டுப்படாத மகாபலசாலிகளான யாதவ சேனை கிருஷ்ணனுக்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுதுதான் கிருஷ்ணனின் பலம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் என்று உணர முடியும். பாரத போரில் யாதவ சேனையை யாராலும் அழிக்க முடியவில்லை என்பதால் தான் தானே வைகுண்டம் செல்ல ஆயத்தமான போது இவர்களே தங்களுக்குள் அடித்துக் கொண்டு அழிந்து போகும்படியாக சங்கல்பித்து தன் கையாலேயே மிச்சமிருந்த யாதவ சேனையையும் அழித்தார் கிருஷ்ணன். சூரர்களான யாதவர்களையும் அடக்கி தனக்கு கீழ் வைத்திருந்தார் கிருஷ்ணர். யாராலும் எதிர்க்க முடியாத சேனையை கொண்டவர் என்பதால் பகவானுக்கு சூரசேனன்.